ஒரு விவாத நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி தன் கணவரை போடா வாடான்னு கூப்பிட்றது இன்றைக்கி ஃபேஷனாக, அதுதான் ட்ரெண்டாக தொகுப்பாளர்கிட்ட சொல்கிறாங்க. தொகுப்பாளர் கேட்குறாங்க, ஏம்மா புருஷனை மரியாதை இல்லாமல் பேசுகிறது தப்பு இல்லையா? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, வடிவேலு மாதிரி, வடிவேலு காமெடி மாதிரி ஃப்ளோவில் வந்துடுது சார். அதாவது திட்டும்போது கோவத்தில் இருக்கும்போது ஃப்ளோவில் வந்துடுதான் வாடா போடான்னு சொல்கிறது. அதெல்லாம் போய் அவங்க பெருசாக எடுத்துக்கிறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறது இதை? கணவரை செல்லமாக வாடா போடான்னு ஒரு தனி அறைக்குள்ளே கூப்பிட்றதுக்கும் கோவத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கணவர் என்ன சொல்கிறாருன்னா, பேசுகிறது தப்பு இல்லை, பிள்ளைங்க முன்னாடி பேசாதீங்க. கரெக்ட், அவர் சொன்ன விஷயம் கரெக்டு. ஆமாம், வாடா போடான்னு கூப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் அதை வந்து ஒரு தனி அறைக்குள்ளே எங்கேயாவது தனியாக ரெண்டு பேர் மட்டும் இருக்க இடத்துல பேசிட்டா ஒன்றும் தெரியாது. ஒரு எங்கேயாவது ஒரு கூட்டத்துலேயோ இல்லை தன்னுடைய சொந்தக்காரங்க முன்னாடியோ இல்லை த பிள்ளைங்க முன்னாடியோ பேசுகிறது தான் அவர் தவறாக நினைக்கிறாரு. இது கரெக்டாக தப்பா நீங்களே சொல்லுங்களேன்.